ஒரு B12 மாத்திரை வாரத்துக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு 2 தடவையோ எடுத்துக்கிட்டால் போதும். டெய்லி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ ஃபேட் சொல்யூபிள் விட்டமின் வந்து தேவைக்கு அதிகமாக கூட வந்து நமக்கு வந்து உடம்பு சேர்த்து வைக்கும்.
ம்.
அப்போ அது டாக்ஸிசிட்டிக்கு போயிடும். பட் இன்ஜெக்ஷனுக்கான அலர்ஜி வந்து அதுக்குள்ளே இருந்த மருந்துனால தான் வரணும்னு அவசியம் இல்லை. எந்த இடத்துல ஊசி போடணும்னு வந்து ஒரு மருத்துவ சாஸ்திரம் இருக்கு. இதுல எந்த இடத்துல போடணும், இதுல இந்த அப்பர் அவுட்டர் குவாட்ரண்ட்னுவாங்க.
ஓகே. Doctor, இப்போ B12 injection பத்தி நீங்க பேசிட்டு இருந்தீங்க. பக்க விளைவுகள்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்தின் அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்ல முடியுமா?
இப்போ நம்ம இது வந்து மில்லிகிராம் தான். இன்ஃபேக்ட் அதை மைக்ரோகிராம் சொல்லுவாங்க. 1000 மைக்ரோகிராம் தான் ஒரு இன்ஜெக்ஷனுடைய டோஸு.
ம்.
அந்த 1 மில்லிகிராம்னு சொல்லலாம். அந்த 1 மில்லிகிராம் 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ 1 மாதத்துக்கு ஒரு தடவையோ போட்டுக்கிட்டால் இன்ஜெக்ஷன் அந்த டோஸு.
ம்.
மாத்திரையாக வரும்போது அது யூஸ்வலாக தனியாக வர்றதில்லை. எது கூடயாவது அந்த மல்டி விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ல வரும்.
ஓகே.
இது அதுலேயும் வந்து ஒரு 500 மைக்ரோகிராம் இவ்வளோ தான் இருக்கும். ஸோ மைக்ரோகிராம் அளவில் அது நம்ம போதும். மாத்திரையை எடுத்துக்கும் பொழுது நம்ம வந்து வெஜிடேரியன் மற்ற பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த சப்ளிமெண்டேஷன் கொடுக்கும்போது அது டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும்.
ம்.
ஏன்னா உணவு நம்பியே இருக்கிறதில்ல, உணவுலேருந்து அமில தான் பிரித்து எடுக்கணுன்ற அந்த ஸ்டெப்புங்கெல்லாம் வந்து மாத்திரை பைபாஸ் பண்ணிடுது. ஆனாலும் வேற சிக்கல்கள் இருக்கா இல்லையான்றதுக்காக மாத்திரை எடுத்துட்டு இருக்கும்போது once in a while blood test பண்ணி பார்த்துட்டு நம்ம எடுத்துன்னுக்கிறது வந்து அதனுடைய பர்பஸ் அச்சீவ்டா, பிளட்ல வந்து B12 level நல்லா இருக்கான்னு பார்க்கலாம்.
ம்.
ஓவர் டோஸ்ன்றது அதில் டேப்லெட்ல பண்ண முடியாது. ஏன்னா மறுபடியும் சொன்ன மாதிரி வந்து B12 அதிகமாக இருந்தாக்கா இன்ஜெக்ஷனாக இருந்தாலும் சரி மாத்திரை இருந்தாலும் சரி உறிஞ்சப்பட்டு நமக்கு தேவையில்லைன்னா அதை யூரின்ல வெளியேற்றப்படும்.
ம்.
அதனால ஒரு மாத்திரை வந்து ஒரு B12 மாத்திரை வாரத்துக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு 2 தடவையோ எடுத்துக்கிட்டால் போதும். டெய்லி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி 2-3 விதமான மல்டி விட்டமின் மாத்திரை எடுத்துக்கணும். சில பேர் இதுலேயும் பி இருக்கும், B12 இருக்கும், அதுலேயும் B12 இருக்கும், அதுலேயும் B12. அதனால ஒரு நாளைக்கு ஒரு வேளை, அதுவே தினசரி எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. எடுத்துக்கணும், சப்ளிமெண்ட் எடுத்துக்கணும். அது மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை வாரத்துக்கு 2 தடவை லாங் டேர்மாக எடுத்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா நமக்கு உண்டான உணவுலையோ இல்லை ஜெரிமானத்திலையோ நமக்கு கஷ்டம் இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம சப்ளிமெண்ட்டாக வந்து லாங் டேர்ம் எடுத்துக்கலாம். இந்த வைட்டமினை பொறுத்த வரைக்கும் வாட்டர் சொல்யூபிள் வைட்டமின்றதுனால இதில் வந்து நமக்கு பக்க விளைவு இல்லை. வாட்டர் சொல்யூபிள் வைட்டமின்ங்க வந்து உடம்புல வந்து தேவையில்லாமல் சேர்த்து வைக்கப்படுறது இல்லை.
ம்.
அது அதிகமானாக்கா யூரின்ல வந்துடும்.
இப்போ நீங்க நீரில் கரையக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லும்போது, இப்போ நீங்க ரெட் மீட் ஆகட்டும் சரி, லிவர் ஆகட்டும் சரி, அதை வந்து நம்ம கழுவி தானே நம்ம பயன்படுத்துறோம். இப்போ அப்போ அதில் இருக்கக்கூடிய B12 வந்து இதில் கரைந்து போயிடாதா?
இது ரொம்ப முக்கிய அழகான கேள்வி. இந்த வாட்டர் சொல்யூபிள்ங்கிறது வந்து அதனுடைய கெமிக்கல் நேச்சர்.
ம்.
இப்போ அது ஆப்போசிட் வந்து fat soluble.
ம்.
Vitamin A, D, E, K, ஒரே வார்த்தை அடக்குலாம் ADEK ஞாபகம் வச்சுக்கிறது.
okay.
இதெல்லாம் ஃபேட் சொல்யூபிள் போது நம்ம உடம்புல வந்து பல இடங்கள்ல வந்து ஃபேட்டு தான் இருக்கு.
ம்.
செல்லுக்குள்ள, செல்லுடைய சுவருக்குள்ள எல்லாத்துலையும். அப்போ ஃபேட் சொல்யூபிள் வைட்டமின் வந்து தேவைக்கு அதிகமாக கூட வந்து நமக்கு வந்து உடம்பு சேர்த்து வைக்கும்.
ம்.
அப்போ அது டாக்ஸிசிட்டிக்கு போயிடும். இப்போ வைட்டமின் டி, வைட்டமின் ஏ எல்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு டாக்ஸிசிட்டி போய் பிரெயினில் வந்து ப்ரெஷர் அதிகமாகலாம், கண் பார்வை பாதிக்கப்படலாம், தோல் வறண்டு போகலாம்.
ம்.
அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். So too much of good thing is bad அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு.
கண்டிப்பா.
ஆமாம், அதனால நல்ல வைட்டமின் கூட அளவுக்கு அதிகமானா போனால் அது அளவுக்கு மிஞ்சின அமிர்தமே நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால சில வைட்டமின்க வந்து நம்ம அங்கதான் டாக்டருடைய பரிந்துரையும் பீரியாடிக் செக்கப்பும் உதவுது. இந்த வாட்டர் சொல்யூபிள் வைட்டமின்ஸ் வந்து நமக்கு வந்து அந்த மாதிரி உடம்புல வந்து நமக்கு டாக்ஸிட்டி கொடுக்கறது இல்லை. பட் லிவரையோ இல்லை வந்து பால் பொருட்களை ரொம்ப டைல்யூட் பண்ணுறதுனால இது பாதிக்கப்படாது. ஏன்னா இந்த வைட்டமின் பொதிஞ்சு இருக்கிறது ஒரு ஒரு செல்லுக்குள்ள, அதனால உடம்புக்குள்ள போயிடும்.
ஓகே.
அது உடம்புக்குள்ள அதனுடைய தன்மை கெமிக்கல் நேச்சர் தான் வாட்டர் சொல்யூபிள். உடம்பு தான் தண்ணியில கரைச்சி யூரின்ல வெளியேற்றுது.
ஓகே. இந்த சில பேருக்கு ட்ரக் அலர்ஜிஸ்லாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு இது பரிந்துரைக்கலாமா?
ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா இந்த உலகத்துல அலர்ஜி இல்லாத பொருள் எதுவுமே கிடையாது.
ம்.
நானும் வந்து ஸ்வீப்பிங்காக சைடு எஃபெக்டே இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ம்.
பட் குறிப்பிட்ட ஒரு நபருக்கு வந்து B12 எந்த ஃபார்ம்லேயோ கொடுத்து அது ஆபத்தா இருக்கு அப்படின்னு அவங்க கேள்விப்பட்டாங்கன்னா அவங்க வந்து அதை வேற ஒரு, இப்போ ரெண்டு விதமான B12 இருக்கு.
ம்.
ஒன்று வந்து சயனோ கோபாலமின்னு வந்து தயாரிக்கிறது ஒன்று இருக்கு. இன்னொன்று வந்து ஹைட்ராக்சி கோபாலமின் இருக்கு.
ம்.
இப்போ ஸ்மோக்கிங் உள்ளவங்க இல்லை வேற ஒரு சிலருக்கெல்லாம் உடம்புல ஆல்ரெடி சயனைடு இருக்கும் அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த ஹைட்ராக்சி கோபாலமின் தான் போடுவாங்க.
ஓகே.
அதனால சேஃப்ன்றதுக்காக இப்போ ஹைட்ராக்சி கோபாலமின் தான் புழக்கத்தில் இருக்கு.
மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் போடுறது.
பட் இந்த ரெண்டு பிராண்டில் ஏதாவது ஒரு ரியாக்ஷன் அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க மாற்று ஏற்பாடாக வந்து டேப்லெட்டு அந்த ஃபில்ம் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் இன்ஜெக்ஷனுக்கு அலர்ஜின்னா.
ம்.
பட் இன்ஜெக்ஷனுக்கான அலர்ஜி வந்து அதுக்குள்ளே இருந்த மருந்துனால தான் வரணும்னு அவசியம் இல்லை. எந்த மருந்து மாத்திரையும் தயாரிக்கிறதுக்கு எக்ஸிபியன்ஸ்னு இருக்கு.
ம்.
இப்போ 1000 மைக்ரோகிராமை வந்து 1 ml இன்ஜெக்ஷனாக மாற்றணும்னா நம்ம இனர்ட்டாக சில பொருட்களை கலந்தாதான் பண்ண முடியும். அப்போ அந்த கலரிங் ஏஜென்ட்டு இல்லை ப்ரிசர்விங் ஏஜென்ட்டு அதில் கூட ரியாக்ஷன் வரலாம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு பிராண்டில் வந்ததா இல்லை வேற பிராண்டில் வந்ததான்னு அதை மாற்றி பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து மருத்துவர் அவருடைய ஆழ்ந்த ஆலோசனை என்ன எக்ஸாக்டாக உங்களுக்கு நடந்தது, அதுக்கு மாற்றம் என்ன பண்ணலான்றது. அதர்வைஸ் என்னுடைய ப்ராக்டிஸில் வச்சு பார்க்கும்போது B12 எடுத்துக்கிட்டேன் அதனால் அலர்ஜி வந்ததுன்னு இல்லை. பட் நல்ல அனுபவம் வாய்ந்தவங்க கூட தான் ஊசி போட்டுக்கணும்.
ம்.
ஏன்னா எந்த இடத்துல ஊசி போடணும்னு வந்து ஒரு மருத்துவ சாஸ்திரம் இருக்கு. இதுல எந்த இடத்துல போடணும், இதுல இந்த அப்பர் அவுட்டர் குவாட்ரண்ட்னுவாங்க பின்பக்கத்துல போடுறதுக்கு.
ஓகே. ஓகே.
ஏன்னா அங்கதான் ரத்த குழாயோ நரம்போ இல்லை.
ஓகே.
இப்போ சுத்தமில்லாத ஊசியில போட்டு இன்ஜெக்ஷன் ஆப்சஸ்ன்னு வர்றவங்க இருக்காங்க.
சரி.
அதே மாதிரி தப்பான இடத்துல போட்டு அந்த இடத்துல வந்து ஒரு நரம்பு பாதிக்கப்பட்டாக்கா அது நல்லா இருக்கு. அந்த இன்ஜெக்ஷன் பாதிப்பு கூட இதுல கம்மி. ஏன்னா இது வாட்டர் சொல்யூபிள், அங்க போட்டு உடனே கரைஞ்சி ஓடிடும் உடம்புல.
ஓகே.
உடம்புக்குள்ளதான் இது இப்போ ஃபேட் சொல்யூபிள் இன்ஜெக்ஷன் நீங்க போட்டீங்கன்னாக்கா அந்த இடத்துல கட்டியா வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, ஆமா.
அதனால இன்ஜெக்ஷன் ரியாக்ஷன்ஸ் கம்மி.
ரொம்ப அபூர்வம். அதனால தான் வந்து நம்ம தைரியமாக சொல்கிறோம், இதை வந்து லைஃப் லாங் 3 இன்ஜெக்ஷன் 3 மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுக்கணும். அதுக்கே முகம் தான் சுளிக்கிறாங்க பேஷண்ட்ஸ். எனக்கு புரியுது. பட் இதுதான் வந்து ப்ராக்டிக்கலான solution.
Thank you doctor.
Thank you, thank you Karthik.